பெரிய சந்தோஷம். நான் தாளாளர் சார் அவர்கிட்ட சார்ட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கூட அதை சொன்னேன். நான் வரும்போது எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி கேட்பார், ஏன்னா தமிழ் படிச்சு என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்பார். எனக்கு இன்னைக்கு ஆசையா இருக்கு சார், எங்க அப்பா கிட்ட போய் சொல்லணும், இன்னைக்கு ஆசையா இருக்கு. தமிழ் படித்தால் இப்படி ஒரு கல்வி நிறுவனத்தில் பூர்ண கும்ப மரியாதையோடு ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்பதை சென்ட் மேரிஸ் கல்வி நிறுவனம் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. அழகா அந்த குழந்தைகள், நாங்க வந்து பேச்சாளராக தாங்க வந்தேன். கேக்குதா நான் பேசுறது? கடைசியில் இருக்கவங்களுக்கு கேக்குதா சார்? ஓகேவா? கொஞ்சம் ஷார்ப்னஸ் வச்சுக்கோங்க பிரதர், கொஞ்சம் ஷார்ப்னஸ் மட்டும். கேக்குதா? அவர் சொல்றாரு கேட்கல, ஆனா நீ பாட்டு பேசிக்கிறேன் கரெக்டா? நல்ல ஒரு அருமையான இந்த மாலை பொழுதை ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமா ஒரு சிரிப்போட வந்து உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்ல ஒரு விஷயங்களா சிரிப்போட சிந்தனையோட பேச போறோம். இந்த சைட்ல இருக்கிறவங்க என்ன கேட்டா கேட்பா, இல்லாட்டி அப்படி எந்திரிச்சு போயிருவோம்னா? இல்ல இல்ல சரி இப்படி வச்சுக்கலாமா? முதல் எடுத்தோடனே ஒரு முறைச்சு பாக்குறாரு, ஏதோ சந்திரமுகி படம் பாக்குற மாதிரி. நல்லா இப்ப இந்த பக்கம் ஃபுல்லா ஏ டீம், சரியா? இந்த பக்கம் பி டீம், இந்த நிக்கிறவங்க எல்லாம் சி டீம். எந்த பக்கத்துல இருந்து அதிகமான கைத்தட்டலோட நம்ம பேச்ச ஆரம்பிக்க வரோம் பார்க்க போறோம். ரெடியா? இருங்க, 1 2 3 எல்லாம் சொல்றேன். ரெடியா? Ready? 1 2 3 A team. இங்கேயும் சேர்ந்துட்டியா நீ? ஏ டீம்னா இந்த பக்கங்க. பி டீம், ஏய் சி டீம். அவர் கை தட்ட மாட்டார், மேக்கப் கலைஞ்சு போயிடும் அங்கிருந்து. நல்ல ஒரு அருமையான இந்த மாலை பொழுதை நல்ல ஒரு சிரிப்போடும் ஒரு சிந்தனையோடும் எங்களுடைய மாணவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து விட முடியாதா, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட முடியாதா, இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு 4 விஷயங்களை கடத்தி விட முடியாதா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தோடு இந்த நிகழ்வை அமைத்திருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் கல்வி நிறுவனத்திற்கு ஒரு பெரிய கைதட்டலை தரலாங்க.
எனக்கு எத்தனை தினமும் பல பள்ளிகளுக்கு போறோம், பல மேடைகள்ல பேசுறோம். எனக்கு என்ன தெரியுமா இங்க ரொம்ப பெரிய சந்தோஷம், நண்பர் ஐயா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், சார்கிட்ட கூட, ஃபாதர் சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒவ்வொரு பாடல்களுமே இங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல, ஒரு பாடல்கள் கூட சினிமா பாடல்களோ அல்லது முகம் சுளிக்கக்கூடிய பாடல்களோ எடுக்கவே இல்லைங்க. பொழுதுபோக்கு விஷயமாக இல்லாமல் சமூகத்தை பழுது நீக்கக்கூடிய விஷயமாக சென்ட் மேரிஸ் கல்வி நிறுவனம் தனது மாணவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். தமிழர்களினுடைய பாரம்பரியமாக மழை நீர் சேகரிக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக அக்கறையோடு இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட கல்வி நிறுவனத்தினுடைய மேடையில் நின்று பேசுவதற்கு இந்த மேடையில் தமிழ் படித்தமைக்காக மிகப்பெரிய ஒரு பெருமையை உங்கள் கல்வி நிறுவனத்தில் நின்று பேசுவதால் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. உண்மையிலே அத்தனை முகங்களோட ஏன்பா நல்ல விஷயங்களை சொல்லணும்னு கேட்டாங்க. இப்ப வரும்போதே கூட சார் சொல்லிட்டு இருந்தா, இப்படிலாம் பேசினா இப்படி கை தட்டினாதாம்மா நல்லா இருக்கும், இப்படி பேசுறப்ப இப்படி முன்னாடி இருந்து இப்படி கேட்டாங்க தான் இருக்கும். சன் டிவியில எங்களுக்கு கதை போமான்னு ஒரு ஷோ பண்ணுவோம். காலையில பார்த்துருக்கீங்களா, 8 மணிக்கு நடக்கும். நான் தான் பேசுறேன். இந்த நாள் இனிய நாள்னு ஒரு நிகழ்ச்சி பேசிட்டு இருக்கோம். அங்க ஷூட்டிங் எப்படி தெரியுமா சிஸ்டர் வைப்பாங்க, கிரீன் மேட் ஸ்டூடியோன்னு இருக்கும். இப்படி நம்ம பேசுறோம்ல, இப்படி நீங்க நல்ல விஷயம் சொன்னா இப்படி கேட்குறீங்கல்ல, கேட்டா கைதட்டினா சிரிச்சா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். முறைச்சு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுறது நல்லா இல்லைன்னு அர்த்தம். கரெக்டா? ஒரு கேமராமேன் மட்டும் இருப்பார் கிரீன் மேட் ஸ்டூடியோல. 3 மணி நேரம் சிலப்பதிகாரம் மணிமேகலை குண்டலகேசின் அவன் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தான். முடிச்சுட்டு வந்து சொன்னேன், ஏன்டா நீ ஏன்டா கை தட்டினாதான்ப்பா அது நல்ல பேச்சு, நீயும் முறைச்சு பார்த்தேன்னா அது நல்ல பேச்சு இல்லப்பான்னு. அவன் உடனே என்ன சொன்னான், கியா பத்தாயே ஆப்கா ஹிந்திக்காரரு. அவர் வச்சு நான் அவமானப்படுத்தல, எங்க அக்காக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. எதுக்காகப்பா இந்த மாதிரியான நல்ல மேடைகள் நாங்கள் சிரிப்பதற்காகவும் சிந்திப்பதற்காகவும் மேடைகள் எதுக்கு அப்படின்னாங்க. ஒரு பாட்டி, அந்த பாட்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கையை இப்படி ஆட்டிகிட்டே இருந்தாங்க. பேரை வந்து கேட்டான், பாட்டி நீ என்ன பாட்டி பண்ற அப்படின்னா, ஊசியில நூல் கோக்குறேன்டா அப்படின்னாங்க. ஊசியில நூல் கோக்குறேன்ப்பா அப்படின்னாங்க. அவன் சொன்னா, பாட்டி 2 மணி நேரம் ஆனாலும் நீ கோக்க மாட்டேன். ஏன்டா அப்படின்னு கேட்டாங்க. ஊசி கீழே விழுந்து அரை மணி நேரம் ஆச்சு, நூல் கீழே விழுந்து 1 மணி நேரம் ஆச்சு, நீ வெறுங்கையில ஆட்டிட்டு இருக்க பாட்டின்னு. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, நல்லா கேட்டுக்கங்க, அந்த பாட்டி சொன்ன வார்த்தை, தங்கம், ஊசியின் காது வழியே நூல் நுழைந்தால் அது சட்டையில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறது, மனிதனின் காது வழியே நல்ல நூட்கள் நுழையும் போது அது இதயத்தில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறதுன்னு அந்த பாட்டி சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. போகும்போது நல்ல வார்த்தைகள் நம்ம காதுல வந்து விழுங்க. தலைக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்னு எழுதினாங்கல்ல, நல்ல விஷயங்கள் அப்படி போகும்போது விழுமா. இங்க நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க. சார் பேசும்போது இந்த அருமையான நிகழ்வு வந்து ரொம்ப அருமையா ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் தாங்க. இந்த குழந்தைகள் அவ்வளோ அழகா பயிற்சிருக்காங்க.
ஒவ்வொரு குழந்தைங்க ஆடுறப்ப நான் டீச்சர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த குழந்தை ஸ்டெப் விட்டா டீச்சர் ஆடிட்டு இருக்காங்க அந்த பக்கம். ஏய் இப்படி ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு பெரிய கைத்தட்டல் தாங்க. அவ்வளோ பயிற்சி வச்சிருக்காங்க. ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. கராத்தேலேருந்து யோகாலேருந்து அந்த குழந்தைகளை எவ்வளவு தூரம் அந்த ஆசிரிய பெருமக்கள் கொண்டு வந்திருக்காங்கன்றது ஒரு பெரிய சந்தோஷம். இங்க நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, கரெக்டா? பெற்றோர்களுக்காகவே இந்த மேடையில் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஏன்னா சார் சொல்லும் போது சொன்னாருங்க, மாணவர்களுக்கு ஏதாவது நான் நல்ல விஷயம் சொல்லுங்கன்னாரு. அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. பெற்றோர்களுக்காக மட்டும்தான் பேசணும். எக்கோவை குறைச்சிருங்க சார், எக்கோ வேணாம், தெளிவாக கேட்குதா? பெற்றோர்களுக்காக மட்டும்தாங்க பேசணும். ஏன் தெரியுமா? ஒரு கல்யாண மேடை பேசிட்டு இருந்தோம். ஒரு 4 குட்டி பசங்க எப்படி வந்தானுங்க. வந்ததுல இப்படி பேசிட்டு இருக்கேங்க. ஒரு பையன் வந்து பின்னாடி கிள்னா, கிள்ளிட்டு பக்கத்துல இருக்கவனை கூப்பிட்டு சொன்னா, டேய் இவன் மனுஷன் தாண்டா அப்படின்னா. மனுஷன் தாண்டா, மனுஷன் தாண்டா அப்படின்னா. அவன்கிட்ட கேட்டா, என்னடா கிள்ளது இல்லாம மனுஷன் தான்றன்னு. அவன் பக்கத்துல இருக்க சொன்னா, அண்ணா எங்க கிட்ட எல்லாம் யாருமே இப்படி சிரிச்சு பேசவே மாட்டாங்கன்னு, கார்ட்டூன்ல வர்ற சேனல்ஸ் மட்டும் தானே சிரிச்சு பேசுவாங்க, ஒருவேளை நீங்க கார்ட்டூன்ல வர்ற மோட்டு புட்லுவோன்னு நினைச்சேனேன்ட்டான். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல ஏன் தெரியுமா குழந்தைகள் கார்ட்டூன் சேனல் பாக்குறாங்க? டாக்டர் ஷாலினின்றவங்க தான் சொன்னாங்க, ஏன் குழந்தைகள் கார்ட்டூன் சேனல் பாக்குறாங்க தெரியுமா? எல்லார் வீட்லயும் கார்ட்டூன் பார்ப்பாங்கல்ல, கரெக்டா? மதுரையிலலாம் ஒரு குடும்பத்துல 20 பேர் உட்காந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தாங்க. குடும்பமே லூசு குடும்பமாடான்னு பார்த்தா ஒரு வயசு பையன் கையில ரிமோட் இருக்கு, தரமாட்டான். ஏன் தெரியுமா குழந்தைகள் இந்த கார்ட்டூன் சேனலை விரும்பி பார்க்கறாங்க? கார்ட்டூன்ல நாய் பேசும், நரி பேசும், கிளி பேசும், குரங்கு பேசும். இந்த குழந்தை திரும்பி அப்படியே அப்பாவையும் அம்மாவையும் பார்க்குமா. அப்பா Facebookல பிஸியா இருக்காரு, அம்மா வாட்ஸ்அப்ல பிஸியா இருக்கு. இந்த குழந்தை நினைக்குமா, பேசவே தெரியாத நாயும் நரியும் பன்றியும் குரங்கும் மனிதர்களை போல் பேசுகிறது, பேச தெரிந்த மனிதர்கள் எல்லாம் நாயும் நரியும் பன்றியும் குரங்குகள் போல் அமர்ந்திருக்கிறார்களே இந்த குழந்தை வருத்தப்பட்டு பார்க்குமாங்க. பெற்றோர்களுக்கு சொல்ற விஷயங்க, முதல் உங்க குழந்தைங்க கிட்ட பேசுங்க, அழகா கதைகள் பேசுங்க. அந்த காலத்துல கதை சொல்றதுக்குன்னே ஒரு வீட்டுல 10-15 பேராவது இருப்போம், கரெக்டா? அட்டாச்சு ஃபேமிலி, அம்மாக்கெல்லாம் தெரியும். ஒரு வீட்டுல மாமா சித்தப்பா அத்தைன்னு ஃபேமிலி அட்டாச்சா இருக்கும், கரெக்டா? பாத்ரூமை வீட்டில் வச்சு கட்ட மாட்டாங்க தெரியுமா சார்? டாய்லெட்டை வீட்டில் வச்சு கட்ட மாட்டாங்க, தள்ளி இருக்கும். அந்த காலத்துல பாத்ரூம் டிட்டாச்சா இருந்துச்சு, ஃபேமிலி அட்டாச்சா இருந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்லையும் பாத்ரூம் அட்டாச்சா இருக்கு, ஃபேமிலி பூரா டிட்டாச்சு ஆயிடுச்சு. யாரும் யார்ட்டையும் பேசுறதே கிடையாதுங்க. குழந்தைங்க கிட்ட இன்னைக்கு நம்ம பேசுறதே இல்லை. பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், அந்த குழந்தைங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க டெய்லியுமே. ஏதோ ஒன்று அவங்க ஸ்கூல்ல நடந்த கதைகளை சொல்றாங்கல்ல, நீங்கள் இந்த வார்த்தையை பெற்றோர்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் குழந்தைகளை உங்கள் உலகத்தில் சேர்த்து கொள்ளவில்லை என்றால் அந்த குழந்தை வளர்ந்த பின்பு அந்த குழந்தை அவளோ அவள் உலகத்தில் உங்களை சேர்த்து கொள்ள மாட்டார்கள், சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை போய் அப்பா கிட்ட கேட்டுக்குது, அப்பா உன்னுடைய ஒரு நாள் சம்பளம் என்னப்பான்னு.
அவருக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. ஒரு நாள் சம்பளம், ஒரு நாள் சம்பளம் நீ கேட்கிற, முளைச்சு 3 இலை விடல, ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு என்கிட்ட கேட்கிற. அவர் சொல்ற, சொல்லுப்பா உன்னோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளோப்பா? உங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம். உங்க அம்மா இதை என்கிட்ட கேட்டது கிடையாது, எங்க அம்மா இதை என்கிட்ட கேட்டது கிடையாது, ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு அப்பா சொல்லுப்பான். அவர் திட்டிடுறாரு. அந்த குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. போய் கதவை சாத்திட்டு உட்காந்து அழுதுன்னு இருக்கா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இவர் போய், இவருக்கு மனசு கேட்கல, இவர் இப்படிலாம் கேட்கவே மாட்டியே, ஏமா கேட்ட அப்படின்னு. இல்லை நீ சொல்லுப்பா ஒரு நாள் சம்பளம் எவ்வளோப்பா. என்னடா ஒரு மாசம் 60 ரூபா 65,000 ரூபா சம்பாதிக்கிற, ஒரு நாளைக்கு என்ன 2000 ரூபா வச்சுக்கோ, ஏன் 2000 ரூபா என் சம்பளம்னு வச்சுக்கேன். அந்த குழந்தை சொல்லிச்சாங்க, அப்பா நீ இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பாக்கெட் மணி கொடுப்பேலப்பா, அந்த பாக்கெட் மணிலாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இந்த 6 மாசத்துல 1000 ரூபா செலவழிச்சிட்டேன்ப்பா, உன்னால என் கூட ஒரு அரை நாள் செலவழிக்க முடியுமாப்பான்னு அந்த குழந்தை கேட்டது. அரை நாள் செலவழிக்க முடியுமாப்பான்னு. அதனாலதான் அப்துல் காதர் ஐயா எழுதுனாங்க ஒரு கவிதை, பொம்மை வாங்கி தரும் அப்பாக்களை விட, பொம்மை வாங்கி தரும் அப்பாக்களை விட பொம்மையாக மாறிவிடும் அப்பாக்களை தான் இந்த கால குழந்தைகளுக்கு பிடித்திருக்கு.